Welcome back to my long term earning app Tamil. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா முன்னாடியே Stanly app வந்து close ஆக போகுதுன்னு சொல்லியிருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஆஃபர் கொடுத்துருக்காங்க. அதாவது நேற்று போட்ட வித்ராவலுமே இன்றைக்கி வந்து வெயிட்டிங் தான் இருக்குது, இன்னும் வந்து கிரெடிட் ஆகலை, ஓகேங்களா? இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் invest பண்ணுறது ரிஸ்க் தான், ஓகேங்களா? இதில் பார்த்தீங்க அப்படின்னா என்ன ஆஃபர் கொடுத்துருக்காங்கன்னா பை ஒன் கெட் ஒன் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஒரு ப்ராடக்ட் வாங்குனீங்க அப்படின்னா இன்னொரு ப்ராடக்ட் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. எப்படிலாம் மனுஷங்களை ஏமாற்றி இந்த மாதிரி invest பண்ண வைக்கிறாங்கன்னு பாருங்க. இப்போ வந்து 4000 ரூபாய் invest பண்ணீங்க அப்படின்னா பர்சன்டேஜ் பாருங்க, ரிட்டர்ன் வேல்யூ பார்த்தீங்கன்னா 400 சில்லறை வந்து கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? இதில் பாருங்க, ப்ராடக்ட் வந்து டைமிங் வந்து கொடுத்துருக்காங்க, இந்த டைம்குள்ளே வாங்கணும். டோட்டல் ரெவன்யூ பார்த்தீங்கன்னா 4000 ரூபாய் invest பண்ணிங்கனாலே உங்களுக்கு 3696 ரூபாய் வருது, ஓகேங்களா? இதில் பாருங்கள், 3000 ரூபாய் வந்து பீஸ். நீங்கள் வந்து இதெல்லாம் வந்து வாங்கவே வாங்காதீங்க. 1 பை 1 7700 ரூபாய் வந்து invest பண்ணீங்க அப்படின்னா 15 நாளில் உங்களுக்கு இவ்வளோ அமௌண்ட் டெய்லி இன்கம் பார்த்தீங்கன்னா 3000 ரூபாய் வருதான். எப்படி வரும் 3000 ரூபாய்லாம்? வரவே வராது, ஓகேங்களா? அது மாதிரி டைமிங் ஓட ஆரம்பிச்சிச்சுனாலே இந்த ஆப் வந்து க்ளோஸ் ஆக போகுதுன்னு தான் அர்த்தம், ஓகேங்களா? 14,000 ரூபாய், அதுக்கப்புறம் 27,000 ரூபாய். இதில் பாருங்கள், இந்த மாதிரி டைமர் ஓடக்கூடாது. 1 பை 1 ஆஃபர் கொடுக்குறாங்க, ஆஃபர்ஸ் ஹெவியாக இருக்குது. அதுவும் இல்லாமல் வித்ராவல் வந்து இன்றைக்கி வித்ராவல் வரவே இல்லை. இந்த மாதிரி பார்த்துட்டு invest பண்ணாதீங்க, ஓகேங்களா? இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் என்ன நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்கிற வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? ஆல்ரெடி இந்த ஆப் போட்டிருந்தேன், இது யாரும் invest பண்ணாதீங்க, ஆப் வந்து க்ளோஸ் ஆக போகுதுன்னு சொல்லிட்டு. இப்போ திருப்பியும் க்ளோஸ் ஆச்சு அப்படின்னா கண்டிப்பாக நான் வந்து போடுவேன், ஓகேங்களா? கண்டிப்பாக போட்டுட்டு தான் இருப்பேன். இதை பார்த்துட்டு யாராவது invest பண்ணாமல் இருப்பீங்க இல்லையா, அவங்களுக்காக மட்டும் தான் போடுறேன், ஓகேங்களா? இது வந்து ஒரு நல்ல ஆப் தான், ஓகேங்களா? ஆனால் நிறைய பேருக்கு ஃபயரிங் ஆகி இப்போ வந்து இதுவாயிடுச்சு. இப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நிறைய ஆஃபர்ஸ் கொடுத்து என்ன பண்ணுவாங்க, வித்ராவல்லாம் ஸ்டாப் பண்ணிடுவாங்க. வித்ராவல் ஸ்டாப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, வித்ராவல் கார்டு வாங்க சொல்லுவாங்க. அப்புறம் வேறு ஒரு லிங்க் கொடுத்து அதுலேயுமே invest பண்ணுவீங்க நிறைய பேர். அதுவுமே invest பண்ணக்கூடாது. அதில் invest பண்ணாலும் அமௌண்ட் வராது, ஓகேங்களா? அதுக்கப்புறம் என்ன பண்ண சொல்லுவாங்க, ஒரு சர்டிஃபிகேட் மாதிரி ஏதாச்சும் வாங்க சொல்லுவாங்க. நீங்கள் சர்டிஃபிகேட், அத்தாரிட்டி சர்டிஃபிகேட் வாங்கினீங்கன்னா மட்டும்தான் இதில் வந்து இந்த இதில் வந்து invest எடுக்க முடியும். நீங்கள் போய் இருக்க அமௌண்ட், வேலெட்டில் இருக்கிற அமௌண்ட்டையாவது எடுக்க முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதுவுமே நீங்கள் invest பண்ணீங்கன்னா அந்த அமௌண்ட்டுமே வராது, ஓகேங்களா? அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, கஸ்டமர் சர்வீஸ் அழுகிற மாதிரி மெசேஜ் போட்டு வாட்ஸ்அப் குரூப்பில் என்ன பண்ணுவாங்க, வேற ஒரு லிங்க் கொடுப்பாங்க. நீங்கள் வந்து இதில் லாஸ் ஆனதெல்லாம் அந்த ஆப்பில் எடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஆப்புமே 30 நாள் 35 நாள் தான் ரன் ஆகும், ஓகேங்களா? அதுவுமே வந்து மினிமம் பார்த்தீங்கன்னா 1500லேருந்து மினிமம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஸ்டான்லியில் வந்து 580 ரூபாய் invest பண்ணுற மாதிரி இருக்கும் இல்லையா? இப்போ வந்து அதில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த புது ஆப் வரத்தில் 1500 ரூபா மினிமமே 1500 ரூபா இருக்கும். அதே மாதிரி சர்டிஃபிகேட் வாங்குறது பார்த்தீங்கன்னா 2500 ரூபா, 5000 ரூபா இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க சர்டிஃபிகேட் வாங்குறதுல, ஓகேங்களா? இந்த ஆப் வந்து யூஸ் பண்ணாதீங்க, ஏன்னா டைமிங் முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் invest பண்ணிட்டு வேஸ்ட் பண்ணிட்டு இருக்காதீங்க, ஓகேங்களா? Thank you friends. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கீழே இருக்கிற வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க.